Vadivelu comedy பாணியில் பைக்கை ஓட்டி பார்த்து வாங்குவதாக கூறி 5 பைக்குகளை திருடிய இளைஞரை காங்கேயம் போலீசார் கைது செய்துள்ளனர். திருப்பூர், தருமபுரி, விழுப்புரம் மாவட்டங்களிலும் கைவரிசை காட்டியவர் சிக்கியது எப்படி? திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சுற்றுவட்டார பகுதியில் ஏராளமான தொழில் நிறுவனங்கள் உள்ளன. இவற்றில் உள்ளூர் மற்றும் வெளி மாவட்டங்கள் என சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் காங்கேயம் திருப்பூர் சாலை, கோவை கரூர் தேசிய நெடுஞ்சாலை, ஈரோடு பழனி சாலை, நாமக்கல் கோவை ஆகிய சாலைகள் செல்வதால் எப்போதும் வாகன போக்குவரத்தும் பொதுமக்கள் நடமாட்டமும் அதிகமாக இருக்கும். இந்நிலையில் காங்கேயத்தில் கடந்த வாரம் டாஸ்மாக் கடை பேருந்து நிலையத்தில் நிறுத்திய இருசக்கர வாகனங்கள் அடுத்தடுத்து மாயமாகின. இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதற்கிடையில் மீண்டும் பைக் திருட்டு நடந்ததாக காங்கேயம் போலீசாருக்கு தகவல் வர உஷாராகி விசாரணையை தீவிரப்படுத்தினர். இதில் திருப்பூர் கோவில் வழியை சேர்ந்த குமரேசன் என்பவர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு அவருடைய பைக்கை விற்பனை செய்ய ஃபேஸ்புக்கில் விளம்பரம் செய்ததாகவும், அவற்றை பார்த்த நபர் தான் சேலம் மாவட்டம் எனவும் வாகனம் பிடித்திருப்பதாகவும் வாங்க விருப்பம் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பின்னர் கடந்த வாரம் வாகனத்தை நேரில் பார்ப்பதாக தெரிவித்த நபர் திருப்பூர் வேண்டாம், காங்கேயத்திற்கு வந்துவிடுங்கள் என தெரிவித்துள்ளார். இதை நம்பிய வாகனத்தின் உரிமையாளரும் காங்கேயம் அருகே சென்றுள்ளார். பைக்கை வாங்க வந்த அந்த நபர் பைக்கில் சத்தம் வருகிறது, செயின் லூசாக உள்ளது என கூறி வடிவேலு காமெடி பாணியில் பைக்கை ஓட்டி பார்க்க வேண்டுமென கேட்டுள்ளார். இதை நம்பிய வாகனத்தின் உரிமையாளர் பைக்கை கொடுக்க மர்ம நபர் பைக்குடன் கம்பி நீட்டிய தகவல் காங்கேயம் போலீசாருக்கு தெரிய வந்தது. இதையடுத்து அந்த பகுதியில் பதிவான சிசிடிவி பதிவை கைப்பற்றி விசாரித்த போது பைக் திருட்டில் ஈடுபட்டது கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனங்கல்லியைச் சேர்ந்த 27 வயது சேட்டு என்ற சிவா என்பதும், இவர் தற்போது சேலம் மாவட்டம் முத்துநாயக்கன்பட்டி அருகே மூலக்கடை பகுதியில் வசித்து வந்ததும் தெரிய வந்தது. பின்னர் அவரிடம் நடத்திய விசாரணையில் தர்மபுரி, விழுப்புரம் மாவட்டங்களிலும் இதேபோல் பைக்கை ஓட்டி பார்ப்பது போல திருட்டில் ஈடுபட்டதாக 5க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இளைஞரை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார் அவரிடமிருந்து 5 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். திருப்பூரில் சினிமா பாணியில் பைக்கை ஓட்டி பார்ப்பது போல நடித்து திருட்டில் ஈடுபட்ட நபர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.